துணிக்குருவியின் வீட்டில் சுரைக்காய் விளைச்சல். பறவைங்களோட கிராமத்துல துணியோட வீடு ரொம்ப சின்ன வீடு. அவ வீட்டை சுத்தி இருக்கிற சின்ன இடத்துல துணி காய்கறிய வளர்த்துக்கிட்டு இருந்தா. ஆனா சில நாட்களா வெயில் அதிகம் அப்படிங்கறதுனால அந்த இடத்துல விளைச்சல் எதுவும் சரியா விளையல. ஒரு நாள் துணிக்குருவி அவளுடைய பொண்ணான புஜ்ஜி கூட சேர்ந்துக்கிட்டு வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சிச்சு காக்கா அங்க வந்துச்சு. சிச்சு காக்கா துணி கிட்ட,
துணி, உன்னோட வயலை பாத்தியா எப்படி காஞ்சி போயிருக்குன்னு? என்னோட வயலு கூட இப்படிதான் காஞ்சி போயிருக்கு. நம்ம விவசாயம் செஞ்சு செஞ்சு நம்ம கையில ஒரு ரூபா காசு கூட மிச்சமா இல்ல, ஒரு சாக்லேட் கூட வாங்க முடியல.
துணிக்குருவி அதை கேட்டு கொஞ்சம் கவலையா,
ஆமாம் சிச்சு, நம்மளுக்கு விவசாயம் செஞ்சா எந்த லாபமும் இல்ல. இருந்தாலும் விவசாயம் செய்யணுமே. என் புஜ்ஜிய பாத்தியா, சாக்லேட் குடுக்கலனா சக்தியே இருக்காது. அம்மா, எனக்கு இந்த வயல்ல வேலை செய்ய பிடிக்கவே இல்ல. இந்த வயல்ல வேலை செஞ்சு செஞ்சு காஞ்சி போறது மட்டும்தான் மிச்சம். எனக்கு சாக்லேட் வேணும்மா. சாக்லேட் மட்டும் நான் சாப்பிடலைன்னா அப்புறம் எனக்கு இந்த வயல்ல நிக்க கூட தெம்பே இருக்காதுமா. ஆ புஜ்ஜி, நீ தானே உங்க அம்மாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கணும். கஷ்டப்படாம உங்க அம்மாவுக்கு உனக்கு வாங்கி கொடுக்க காசாவது எங்க இருந்து வரும்? என்னோட சின்ன கூட அப்படிதான், காசு இல்லைன்னு சொன்னாலும் திண்டி அது இது வேணும்னு கேட்பான்.
துணிக்குருவி யோசிச்சு பார்த்து,
ஏதாவது புதுசாதான் யோசிக்கணும். இந்த வெயில்ல இருந்து நம்மளோட விளைச்சலை எப்படி காப்பாத்துறது நீயே யோசிச்சிச்சு. என்ன துணி அப்படி சொல்ற? என்ன யோசிக்க சொல்ற? நீ தான் கொஞ்சம் புத்திசாலி, நீ தான் ஏதாவது நல்ல யோசனைய சொல்லுவ. நீயே ஏதாவது ஒரு யோசிச்சு முடிவெடு. நானா? சரி, என்ன பண்றது? இதுக்கும் ஒரு ஐடியா வேணும். என்னோட வீடெல்லாம் ஒழுகுது, அதுக்கும் ஐடியா வேணும்.
அன்னைக்கு சாயந்தர நேரம் துணி வீட்டுல இருந்துகிட்டு புஜ்ஜி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவ வீட்டு கூட சரியில்லைங்கிறதுனால வீட்டுக்குள்ள தண்ணி சொட்டிக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்து துணி மனசுக்குள்ள,
இந்த பழைய வீடு கூட ஒழுகுது. வெயிலு, மழை, தண்ணி, இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ஒரு தீர்வு வர மாதிரி நம்ம ஏதாவது யோசிச்சியே ஆகணும்.
அப்படி துணி வீட்டோட கூரைய பார்த்துக்கிட்டு இருக்கும் போதுதான் அவளுக்கு ஒரு அருமையான யோசனையும் வந்துச்சு. அந்த யோசனை வந்ததும் சந்தோஷமா அத துணி புஜ்ஜி கிட்ட சொன்னா.
புஜ்ஜி, எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சு. இனிமே நம்ம வீடும் சில்லுன்னு இருக்கும், விளைச்சலும் நஷ்டம் இல்லாம இருக்கும். சிச்சு காக்காவோட என்னோட மூளை நல்லா வேலை செஞ்சு நல்லா யோசிச்சிருக்கு. ஆ, என்னம்மா அந்த யோசனை? எனக்கு ஏதாவது திண்டி வாங்கி கொடுக்கறியா, இல்ல எனக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்கறியா? இது திண்டி பத்தி இல்ல, காய்கறிய பத்தி. நம்ம வீட்டுக்கு வெளியே இடம் இருக்குல்ல, அங்கேயே நம்ம காய்கறிய விளைவிக்கலாம். இதனால உனக்கு சாக்லேட்டும் கிடைக்கும்.
புஜ்ஜி ரொம்ப ஆச்சரியமா,
என்னம்மா சொல்றீங்க? வீட்டு மேல காய்கறிய விளைவிக்க போறீங்களா? நம்ம வீடு முதல்லயே விழுகிற மாதிரி இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படிமா காய்கறி விளைவிப்பீங்க? இல்ல இல்ல, விழுகாது. நம்ம பந்தல போடலாம். நம்ம போடுறது சொரக்கா. சொரக்கா வீட்டு மேலெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அது நம்ம வீடை காப்பாத்தும். வெயிலு கூட இருக்காது, வீடே சில்லுன்னு இருக்கும். நாலு பக்கமும் கயிறு கட்டி விடுறேன். நல்ல ஆலோசனை. இதை விட தெளிவு எங்க வரும்?
bujji kuruvi ரொம்ப சந்தோஷமா,
அம்மா, இது நல்ல யோசனை. நம்மளுக்கு டெய்லி சொரக்கா குழம்பு சாப்பிடலாம். அது மட்டும் இல்ல, சொரக்கால நல்லா ஹல்வா கூட செய்யலாமா?
துணிக்குருவி உடனே போய் சுரைக்காய் விதைகளை கொண்டு வந்து வீட்டை சுத்தி அவ விளைச்சல விளைய வைக்க ஆரம்பிச்சா. அந்த சொரக்காவோட கொடி எல்லாமே நல்லபடியா பரவுறதுக்காக நல்லா கம்பங்களை கொண்டு வந்து நட்டு ஒரு பந்தல போட்டுக்கிட்டு இருந்தா. இந்த விஷயம் ஊர்ல இருக்கிற நிறைய பேருக்கு தெரிய வந்துச்சு. அதனால சிச்சு காக்கா, லூசிபுரா, சோட்டுக்கிளி, குஹுவாத்து, மகிக்கழுகு எல்லாருமே துணிக்கிட்ட வந்தாங்க. சிச்சு காக்கா சிரிப்ப அடக்க முடியாம,
ஏ துணி, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? உன் வீடே இப்போ அப்போன்னு விழுகிற மாதிரி இருக்கு. அது மேல நீ சொரக்காவை போடுற அப்படின்னா உனக்கு ஏதோ பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. இது விசித்திரமா தான் மாறப்போகுது. சிச்சு, நீ சும்மா வாய்க்கு வந்த மாதிரி பேசாத. நீ இப்படி பேசுறதுனால எதுவுமே நடக்காது. சும்மா யோசிச்சுக்கிட்டு இருந்தா எதுவுமே செய்ய முடியாது. துணி, சிச்சு பேச்ச கேட்காத. இது ஒரு நல்ல யோசனை. சொரக்கா நல்லா விளைஞ்சிச்சுன்னா எனக்கும் அதோட விதைகளை கூட. நான் துணிக்கு உதவி செய்யறேன். சிச்சு, நீ சண்டை போடாத. வீடு உடஞ்சு விழுகாத மாதிரி நாலு பக்கமும் கயிறு போட்டு நல்லா கட்டி விட்டுறலாம். ஆ துணி, நீ இந்த விவசாயத்தை ஆரம்பி. நாங்க எல்லாருமே உனக்கு உதவி செய்யறோம். இது மட்டும் சக்சஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம கிராமத்துக்கே வீட்டு மேல விவசாயம் செஞ்சாங்கன்னு பேரு வந்துரும். மகி, துணியோட சொரக்காவுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும். எங்க ஹோட்டல்ல வரவங்களுக்கு சொரக்கா ஹல்வா ஃப்ரீயா குடுக்குறோம் அப்படின்னு.
அப்படி துணிக்குருவி அவனுடைய தோழிங்க மூலமா அந்த சொரக்கா விதைகளை எல்லாத்தையுமே நல்லபடியா போட்டா. bujji kuruvi எப்ப அந்த கொடியில சொரக்காயெல்லாம் காய்க்கும் அப்படின்னு ஆசையோட காத்துக்கிட்டு இருந்தா.
அம்மா, இந்த சொரக்கா வள்ளிங்க ஏமா இவ்வளவு கலாட்டா பண்ணுதுங்க? இதுங்க வீடு மேல எல்லாம் படுத்துக்கிட்டு இருக்குங்க. இதுங்க நல்லா வளரணும்னா இவங்களுக்கு நான் சாக்லேட் கொடுக்கட்டா? சாக்லேட் கொடுத்தா நல்லா வளரும் இல்லம்மா? புஜ்ஜி, எதனால இவங்கள தொல்லைன்னு நீ யோசிக்கிற? இவங்க தான் நம்மளுக்கு காய கொடுக்கறவங்க. இதுக்கு சாக்லேட் எல்லாம் கொடுக்க கூடாது. கொப்பரா தண்ணிய கொடுத்தா போதும்.
சிச்சு காக்கா மட்டும் தினமும் வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு தான் இருந்தா.
துணி, வீட்டு மேல இந்த மாதிரி சொரக்காவை விளைச்சிருக்கியே, சொரக்காவோட பாரம் அதிகமாகி வீடு விழுந்துட்டா நீ எங்க போவ? அப்படி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன கூப்பிடுன.
இங்க பாரு சிச்சு, நீ சும்மா தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. இந்த மாதிரி தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு என்ன மாதிரி நீயும் இதே மாதிரி விவசாயம் செஞ்சிருந்தா இன்னைக்கு நீ சொரக்காவை வளர்த்திருப்ப.
துணி சொன்ன மாதிரி வீட்டோட கூரையில சொரக்கா நல்லபடியா காய்க்க ஆரம்பிச்சது. அதை பார்த்து ஊர்ல எல்லாருமே ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. சொரக்கா நிறைய காய்ச்சிருக்கிறதுனால வீட்டுக்குள்ளார வெயில் படாம ரொம்ப குளிர்ச்சியாவும் இருந்துச்சு.
புஜ்ஜி பாத்தியா சொரக்கா எவ்வளவு நல்லா வளைஞ்சு நிக்குது அப்படின்னு. நம்ம வீட்டு மேல சொரக்கா வளருதுனால நம்மளுக்கு சொரக்காவும் ஃப்ரீ, வெயிலும் வீட்டுக்கு படாம இருக்கு.
புஜ்ஜி அந்த சொரக்காவை எடுத்துக்கிட்டு அதை பார்த்து ரொம்ப சந்தோஷமா,
அம்மா, இந்த சொரக்காவை பாத்தீங்களா எவ்வளவு நல்லா இருக்கு? இந்த சொரக்கால 2 தடவை குழம்பு வச்சு ஒரு தடவை ஹல்வா பண்ணலாம். இந்த சொரக்காய் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த சொரக்காவுக்கு ஒரு நல்ல பேரு வைக்க போறேன்.
சிச்சு காக்கா அவள சொரக்காவை பார்த்து உள்ளுக்குள்ள வயிறெரிஞ்சுக்கிட்டே இருந்தா. அந்த சொரக்காவை பார்த்து அவ துணி கிட்ட,
துணி, உன்னோட சொரக்காவை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இவ்வளோ பெரிய சொரக்காவை உன்னால எப்படி பிரிக்க முடியும்? என்னெல்லாம் கூப்பிடாத, எனக்கு பிரிக்க முடியாது. துணி, நீ ரொம்ப நல்ல வேலையை செஞ்சிருக்க. இதுதான் இந்த கிராமத்துக்கே பாடம். வீட்டு மேலேயே நீ காய்கறியை விளைவிச்சிருக்க. இந்த சொரக்கால என்ன பண்ண போறீங்க? மகி ஆண்டி, எங்க அம்மா சொரக்கால ரொம்ப நல்லா ஹல்வா பண்ணுவாங்க. எனக்கு ஹல்வானா ரொம்ப பிடிக்கும். சிச்சு அத்தை உங்களுக்கு கூட கொடுக்குறேன். ஐயோ புஜ்ஜி, எனக்கு சொரக்கா வேண்டாம். இந்த சொரக்காவை எப்படி வளர்க்கறதுன்னு மட்டும் சொல்லி கொடுங்க. நானும் என்னோட வீட்டு மேல இதே மாதிரி சொரக்காவை விளைவிக்கிறேன்.
துணிக்குருவி அவனுடைய வீட்டுக்கு மேலேயே அந்த சொரக்காய்களை வளர்த்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தா. துணிக்கு வந்த இந்த யோசனை அந்த கிராமத்துல இருக்கிற எல்லாருடைய மனசையும் கூட மாத்துச்சு. துணி வீட்டு கூரையில வளர்த்திருக்கிற அந்த சொரக்காவை பத்தி ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதோட சுவை நல்லா இருக்கிறதுனால அக்கத்து பக்கத்து ஊர்ல இருந்தும் எல்லாரும் வந்து துணிக்கிட்ட அந்த சொரக்காவை வாங்கிட்டு போக ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் சிச்சு காக்கா, லூசி புறா, சோட்டுக்கிளி இவங்க எல்லாருமே துணியோட வீட்டுக்கிட்ட தான் இருந்தாங்க.
துணி பாத்தியா, இந்த சொரக்காவுக்காக பக்கத்தூர்ல இருந்து எத்தனை பேரு நம்மள தேடி நம்ம ஊருக்கு வந்துகிட்டு இருக்காங்கன்னு. உன்னோட வியாபாரம் ரொம்ப நல்லா நடக்கும். துணி, வெற்றி அப்படின்னா இதுதான். வெயில கூட நீ வெற்றியா மாத்திட்ட. இனிமே பணத்தை சம்பாதிச்சுக்கோ.
சிச்சு காக்கா பொறாமைய வெளியில காட்டிக்காம,
துணி, நீ சொரக்காவை எனக்கு குறைவான விலைக்கு தான் விற்கணும். பக்கத்து ஊருக்கு வேணும்னா விலை அதிகமாக்கி வித்துக்கோ.
அப்ப அங்க 4 பேர் புது பறவைங்க வந்தாங்க. அதுல ஒரு பறவை துணிய பார்த்து ஆச்சரியமா,
அடடே, வீட்டு மேல இவ்ளோ அழகா சொரக்காவை விளைவிச்சிருக்கிறது நீங்க தானா? சொரக்கா ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க தானா பக்கத்து ஊர்ல இருந்து வந்திருக்கிறது? உங்களுக்கு சொரக்கா வேணுமா? துணி, நீங்க தானா சொரக்காவை விற்கிறவங்க? எங்களுக்கு சொரக்கா வேணும். உங்க சொரக்கா ரொம்ப ருசியா இருக்குன்னு நிறைய பேரு சொன்னாங்க.
சிச்சு காக்கா உடனே முன்னாடி வந்து,
ஒரு ஒரு சொரக்காவும் 100 ரூபா. இந்த சொரக்காவோட ருசி அமிர்த மாதிரி இருக்கும்.
சிச்சு, நீ சும்மா இரு. இங்க பாருங்க, நான் அவ்வளோ ரேட்டுக்கெல்லாம் விற்க மாட்டேன். ஒரு சொரக்கா வெறும் 30 ரூபா தான். துணி, உங்களோட நாணயத்தை பார்த்து நாங்க ரொம்பவே சந்தோஷப்படுறோம். எனக்கு 10 வேணும். என் பொண்டாட்டி அல்வா ரொம்ப நல்லா செய்வா.
புஜ்ஜி ரொம்ப சந்தோஷமா,
அம்மா, இவங்களுக்கும் அல்வா செய்ய தெரியுமா? நம்ம அல்வா போட்டி வைக்கலாம், யாரு நல்லா செய்யறாங்கன்னு பார்க்கலாம். புஜ்ஜி, எனக்கு சொரக்கா வேண்டாம், சாக்லேட் தான் வேணும். எப்ப நீ சாக்லேட்டை வளர்க்க போற?
துணி சிரிச்சுக்கிட்டே,
ரேணுகா, உங்களுக்கு 10 சொரக்கா வேணுமா? சிம்பா, உங்களுக்கு எவ்வளவு வேணும்? நீங்க புத்திசாலித்தனமா யோசிச்சு உங்க வீட்டு மேலேயே சொரக்காவை விளைவிச்சிருக்கீங்க. எனக்கு ஒரு 10 சொரக்கா வேணும். துணி, பாத்தியா, உன்னோட ஆலோசனை ரொம்ப நல்லா இருக்கு.